கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் நாற்பது. அரசவையில் மீண்டும் சதி.
வீரசேகரனின் இறுதியாட்டம் அவனின் முழுமையான அவமானகரமான தோல்வியில் முடிந்தது. அவன் ஒரு தேசத் துரோகியாக மட்டுமல்ல, தன் குலதெய்வத்தையே அவமதித்த ஒரு மதத்தை இழிவுபடுத்தியவனாகவும் முத்திரை குத்தப்பட்டான். அவன் தண்டனை சிரச்சேதம் செய்வதிலிருந்து இன்னும் கொடியதாக மாற்றப்பட்டது. அவன் மக்களால் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று மன்னர் ஆணையிட்டார். அவன் மரணம் எதிர்கால துரோகிகளுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்று ராஜேந்திர சோழர் விரும்பினார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் துரோகத்தின் ஒரு பகுதி முடிவுக்கு வந்தபோது, கடாரத்தில் ஆதவன் சதியின் மற்றொரு பகுதியை திறக்க முயன்று கொண்டிருந்தான். அவன் படுக்கையில் இருந்தபடியே ஒரு பெரும் வேட்டையை இயக்கிக் கொண்டிருந்தான். அவன் கண்கள் தலைமை தோட்டக்காரன் ஜெயவர்மன் மீது, அவன் காதுகள் அவன் அனுப்பிய ஒற்றர்கள் கொண்டு வரும் செய்திகளின் மீது, அவன் மூளை சீனத்து ஓலையை கைப்பற்றும் திட்டத்தை தீட்டுவதில். சேனாபதி மார்த்தாண்டரே என்றான் ஆதவன் அவரிடம் ஆலோசனை கேட்டபடி. ஜெயவர்மன் சங்கிராமனின் ஆள் என்பது உறுதியாகிவிட்டது. நாம் அவனை கைது செய்து உண்மையை வரவழைக்கலாமா? வேண்டாம் ஆதவா என்றான் மார்த்தாண்டர் ஆதவனின் படுக்கைக்கு அருகே அமர்ந்தபடி. அவன் வெறும் கருவிதான். அவனை இயக்கிக் கொண்டிருப்பது சங்கிராமன் மட்டுமல்ல, அவனை விட பெரிய சக்தி ஒன்று கடாரத்து அரண்மனைக்குள் இருக்கிறது. நாம் அவசரப்பட்டால் அந்த சக்தி மறைந்துவிடும். நாம் காத்திருக்க வேண்டும். ஆதவனின் திட்டம் ஜெயவர்மனை பயன்படுத்தி உண்மையான சீனத்து ஓலை இருக்கும் இடமான பழைய சீன கோயிலுக்குள் நுழைவதுதான். அதற்கான தருணத்திற்காக அவன் காத்திருந்தான். இந்த நிலையில் சோழ தேசத்திலிருந்து ஒரு கப்பல் கடாரத்திற்கு வந்து சேர்ந்தது. அது மன்னர் ராஜேந்திர சோழரின் செய்தியை கொண்டு வந்தது. ஆதவனுக்கு பட்டங்கள், பரிசுகள் மற்றும் முல்லையுடனான திருமணம் பற்றிய அரச அறிவிப்பு அந்த கப்பல் மூலம் கடாரத்திலிருந்த சோழ படைகளுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டது. சோழ வீரர்கள் தங்கள் நாயகனுக்கு கிடைத்த அங்கீகாரத்தைக் கண்டு மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். சேனாபதி மார்த்தாண்டர் ஆதவனையும் முல்லையையும் மனதார வாழ்த்தினார். முல்லையின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. ஆனால் இந்த மகிழ்ச்சியான செய்தி கடாரத்து அரண்மனையில் சிலரின் மனதில் ஒரு புதிய பொறாமை தீயை மூட்டியது. அவர்கள் சோழ படையெடுப்பின் போது ஆதவனுக்கு உதவிய கடாரத்தை சேர்ந்த சில அதிகாரிகள். ஆதவன் ஒரு வெளிநாட்டான், தங்களை விட பெரிய நாயகனாக பார்க்கப்படுவதையும் சோழ மன்னரின் நேரடி பாராட்டுகளை பெறுவதையும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்களில் முக்கியமானவன் கடாரத்து நிதி அமைச்சர் கீர்த்திவர்மன். அவன் போரின்போது சோழர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டவன் போல நடித்தாலும் அவன் மனதில் அதிகார ஆசை இருந்தது. இப்போது நேர்மையான வீரமார்த்தாண்டர் கடாரத்தின் தற்காலிக நிர்வாகியாக நியமிக்கப்பட்டதும் ஆதவன் அவருக்கு ஆலோசகராக செயல்படுவதும் அவன் ஆசைக்கு தடையாக இருந்தது.
அவன் தனக்கு ஆதரவான சில அதிகாரிகளை இரகசியமாக சந்தித்தான். பார்த்தீர்களா, சோழர்கள் நம்மை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. அவர்கள் தங்களில் ஒருவனான அந்த ஆதவனையே கொண்டாடுகிறார்கள். நாம் அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டியதானா என்று அவர்களின் மனதில் நஞ்சான எண்ணங்களை விதைத்தான். நாம் என்ன செய்ய முடியும்? சோழ படை இங்கே இருக்கிறது என்றார் ஒரு அதிகாரி. சோழ படை ஆதவனைதான் நம்பியிருக்கிறது. ஆதவனை நாம் வீழ்த்திவிட்டால் சோழர்களின் பலம் குறைந்துவிடும். அப்போது நாம் கடாரத்தின் ஆட்சியை மீண்டும் நம் கைகளுக்கு கொண்டு வரலாம் என்றான் கீர்த்திவர்மன். அவன் திட்டம் கொடியதாக இருந்தது. அவன் ஆதவன் மீது ஒரு பெரும் பழியைச் சுமத்த திட்டமிட்டான். அவன் சோழ தேசத்திற்கு சேனாபதி மார்த்தாண்டரின் பெயரில் ஒரு போலியான ஓலையை தயாரித்தான். அதில் ஆதவன் கடாரத்து செல்வங்களால் மயங்கி மாறிவிட்டான். அவன் சோழ தேசத்திற்கு துரோகம் இழைக்க திட்டமிடுகிறான். அவன் மன்னர் சங்கிராமனுடன் இரகசியமாக பேசி கடாரத்தின் மன்னனாக தன்னை முடிசூட்டிக் கொள்ள ஆசைப்படுகிறான். அவனை நம்பியாதீர்கள், அவனை உடனடியாக தலைநகருக்கு அழையுங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த ஓலையை அவன் சோழ தேசத்திற்கு செல்லும் ஒரு வணிக கப்பல் மூலம் தன் நம்பிக்கைக்குரிய ஒற்றனிடம் கொடுத்து அனுப்பினான். அவன் நோக்கம் மன்னர் ராஜேந்திர சோழரின் மனதில் ஆதவனை பற்றி ஒரு சந்தேகத்தை விதைப்பது, ஆதவனுக்கும் மன்னருக்கும் இடையே ஒரு பிளவை ஏற்படுத்துவது. இந்த சதி கடாரத்தில் அரங்கேறிக் கொண்டிருந்தபோது கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆதவனின் புகழ் உச்சத்தில் இருந்தது. அவன் கதைகள் வீர பாடல்களாக பாடப்பட்டன. முல்லையுடனான அவன் காதல் ஒரு அழகிய மரபுக் கதையாக பேசப்பட்டது. ஆனால் அரசவையில் ஆதவனின் இந்த அளவற்ற வளர்ச்சி சிலரின் கண்களை உறுத்தியது. அவர்கள் படைத்தலைவர் இராஜசிம்மரின் ஆதரவாளர்கள். அவர்கள் உயர்குடியை சேர்ந்தவர்கள். ஒரு சாதாரண கடலோடி தங்களை விட உயர்ந்த நிலைக்கு செல்வதை அவர்களால் ஜீரணம் செய்ய முடியவில்லை. ஒரு கடலோடி தளபதியாவதா? மன்னர் குல நியதியை மீறுகிறார் என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். இந்த சூழலில்தான் கீர்த்திவர்மன் அனுப்பிய அந்த போலியான ஓலை கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தது. அது நேரடியாக மன்னரிடம் செல்லவில்லை. அது ஆதவனை பிடிக்காத அந்த அதிருப்தி அதிகாரிகளின் கைகளில் கிடைத்தது. அவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஆயுதமாக அமைந்தது. அவர்கள் அந்த ஓலையை மன்னரிடம் நேரடியாக காட்டவில்லை. மாறாக அரசவையில் ஆதவனின் செல்வாக்கை குறைக்கும் விதமாக அந்த செய்தியை ஒரு வதந்தியாக பரப்பத் தொடங்கினர். கடாரத்தில் ஆதவன் ஒரு சிறிய மன்னனைப் போல வாழ்கிறானாமே, அவன் ஸ்ரீவிஜய இளவரசி ஒருத்தியை மணக்கப் போகிறானாமே, அவன் சோழ தேசத்திற்கு திரும்ப விரும்பவில்லையாமே. இந்த வதந்திகள் மெல்ல மெல்ல அரண்மனைச் சுவர்களை தாண்டி மக்கள் மத்தியிலும் பரவத் தொடங்கின. ஆதவனின் பிம்பத்தின் மீது ஒரு சிறிய கறையை உருவாக்கும் முயற்சி திட்டமிட்டு நடந்தது. மாமன்னர் ராஜேந்திர சோழர் தன் ஒற்றர்கள் மூலம் இந்த வதந்திகளை கேட்டறிந்தார். அவர் ஆதவனை முழுமையாக நம்பினார். ஆனால் ஒரு மன்னனாக அவர் மக்களின் பேச்சையும் தன் அதிகாரிகளின் சலசலப்பையும் புறக்கணிக்க முடியாது. அவர் மனதில் ஒரு சிறிய சந்தேகம் ஒரு முள் போல தைத்தது. ஆதவன் உண்மையாகவே மாறிவிட்டானா? அதிகாரம் அவனது தலையில் ஏறிவிட்டாதா?
கடாரத்தில் ஆதவன் தன் தேசத்திற்காக தன் உயிரை பணயம் வைத்து ஒரு பெரும் போரை நடத்திக் கொண்டிருந்தான். ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவன் இல்லாதபோது அவன் புகழுக்கும் அவன் நேர்மைக்கும் எதிராக ஒரு புதிய நிழல் போர் தொடங்கியிருந்தது. ஒரே நேரத்தில் இரண்டு களங்களில் இரண்டு விதமான சதிகள் அரங்கேறிக் கொண்டிருந்தன. ஒன்று ஆதவனுக்கு தெரிந்து நடந்தது, மற்றொன்று அவனுக்கு தெரியாமல் அவன் முதுகிற்கு பின்னால் நடந்தது. இந்த இரு சதிகளும் இறுதியில் ஒரே புள்ளியில் சந்திக்கும்போது அதன் விளைவுகள் பேரழிவாக இருக்கும் என்பதை யாரும் அப்போது அறிந்திருக்கவில்லை.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. ஆதவன் மீது குற்றச்சாட்டு.
ஒரு புயல் உருவாவதற்கு முன் கடல் மிக அமைதியாக இருக்கும். ஆதவனின் வாழ்க்கையிலும் அந்த அமைதி நிலவியது. அவன் உடல் முல்லையின் இடைவிடாத சிகிச்சையாலும் அவன் மன உறுதியாலும் மெல்ல மெல்ல தேறி வந்தது. அவன் ஊன்றுகோலின் உதவியுடன் சில அடிகள் நடக்கத் தொடங்கினான். அவன் பழைய வேகமும் பலமும் இன்னும் திரும்பவில்லை. ஆனால் அவன் படுக்கையை விட்டு எழுந்தது அவனுக்கும் அவன் அணியினருக்கும் ஒரு பெரும் நம்பிக்கையை அளித்தது. அவன் தன் முழு கவனத்தையும் சீனத்து ஓலையை கைப்பற்றும் திட்டத்தில் செலுத்தினான். ஜெயவர்மன் புறாக்கள் மூலம் அனுப்பும் செய்திகளை இடைமறிப்பதும் அவன் நடவடிக்கைகளை கண்காணிப்பதும் தொடர்ந்தது. உண்மையான சீனத்து ஓலை இருக்கும் இடமான அந்த பாழடைந்த சீனக் கோயிலுக்குள் நுழைவதற்கான சரியான தருணத்திற்காக ஆதவன் காத்திருந்தான். இந்த நிலையில் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து இளவரசர் வீரராஜேந்திரரின் தலைமையில் ஒரு சிறப்பு தூதுக்குழு கடாரத்திற்கு வந்து சேர்ந்தது. கடாரத்தின் புதிய நிர்வாகத்தை மேற்பார்வையிடவும், போரில் கிடைத்த செல்வங்களை கணக்கெடுக்கவும், வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பட்டங்களும் பரிசுகளும் வழங்கவும் அவர்கள் வந்திருந்தனர். அவர்களின் வருகை கடாரத்திலிருந்த சோழப் படைகளுக்கு ஒரு பெரும் கொண்டாட்டமாக இருந்தது. ஆதவனுக்கும் மன்னர் அறிவித்த தென்னவன் தமிழவேள் என்ற பட்டம் இளவரசர் கையால் அதிகாரிகளால் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. பட்டமளிப்பு விழாவிற்கான நாள் குறிக்கப்பட்டது. கடாரத்து அரண்மனையின் பிரதான மண்டபம் சோழ தேசத்து பட்டுத் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டது. சோழ படைத்தளபதிகள், கடாரத்து அதிகாரிகள், ஆதவனின் மலையக நண்பர்கள் என அனைவரும் அந்த விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். விழா நாளன்று ஆதவன் பல மாதங்களுக்குப் பிறகு ஒரு படைத்தளபதிக்கே உரிய கவசங்களையும் பட்டாடைகளையும் அணிந்தான். அவன் ஊன்றுகோலுடன் மெல்ல நடந்து மண்டபத்திற்குள் நுழைந்தபோது அங்கிருந்த அனைவரும் எழுந்து நின்று கரவொலி எழுப்பி அவனுக்கு சிறப்பு செலுத்தினர். அவன் முகம் தன் உழைப்பிற்கு கிடைத்த அங்கீகாரத்தைக் கண்டு பெருமிதத்தில் பிரகாசித்தது. முல்லையின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது.
இளவரசர் வீரராஜேந்திரர் அரியணையில் அமர்ந்திருந்தார். அவர் அருகே சேனாபதி மார்த்தாண்டர் நின்று கொண்டிருந்தார். சோழ தேசத்தின் வெற்றி திருமகனே ஆதவா, முன்னோக்கி வா என்றார் இளவரசர் கம்பீரமான குரலில். ஆதவன் மெல்ல நடந்து இளவரசரின் முன் வந்து தலைவணங்கினான். இளவரசர் பட்டயத்தையும் பொன்னாலான வாளையும் கையில் எடுத்தார். மாமன்னர் ராஜேந்திர சோழரின் ஆணைப்படி கடாரத்தை வெல்ல உதவிய உனக்கு தென்னவன் தமிழவேள் என்ற பட்டம் இன்று முதல் வழங்கப்படுகிறது. நீ இன்று முதல் சோழர்களின் சிறப்பு ஒற்றர் படையின் தளபதியாக. அவர் தன் வாக்கியத்தை முடிப்பதற்குள் மண்டபத்தின் வாசலிலிருந்து ஒரு அதிகாரமிக்க குரல் கேட்டது. நிறுத்துங்கள்! அனைவரும் திகைப்புடன் திரும்பி பார்த்தனர். அங்கே சோழ தேசத்தின் மற்றொரு மூத்த படைத்தலைவரான பரஞ்சோதியார் ஆதவனை வெறுப்புடன் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார். அவர் இராஜசிம்மரின் நெருங்கிய நண்பர். ஆதவனின் வளர்ச்சியால் பொறாமை கொண்டவர். இளவரசே, மன்னிக்க வேண்டும். இந்த பட்டத்தை ஏற்க இந்த ஆதவனுக்கு தகுதியில்லை என்றார் அவர் உரத்த குரலில். மண்டபத்தில் மயான அமைதி நிலவியது. சேனாபதி மார்த்தாண்டரின் முகம் கோபத்தில் சிவந்தது. என்ன பேசுகிறீர் பரஞ்சோதியாரே, உம் அறிவை இழந்து விட்டீரா? இல்லை சேனாபதியாரே, நான் என் முழு அறிவோடுதான் பேசுகிறேன். இந்த ஆதவன் நாம் நினைப்பது போல ஒரு நாயகன் அல்ல, அவன் ஒரு தேசத்ரோகி. தேசத்ரோகி என்ற வார்த்தை ஒரு வெடிகுண்டை போல அங்கே வெடித்தது. ஆதவன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். பரஞ்சோதியார் இளவரசரின் முன் வந்து ஒரு ஓலைச் சுருளை நீட்டினார். இளவரசே, இதை படியுங்கள். இது கடாரத்திலிருந்து சேனாபதி மார்த்தாண்டரின் பெயரில் சோழ தேசத்துக்கு அனுப்பப்பட்ட ஓலை. இதை எங்கள் ஒற்றர்கள் கைப்பற்றினார். இளவரசர் அந்த ஓலையை வாங்கி படித்தார். அது நிதி அமைச்சர் கீர்த்திவர்மன் அனுப்பிய அந்த போலியான ஓலை. அதில் ஆதவன் கடாரத்தின் மன்னனாக ஆசைப்படுவதாகவும் சோழ தேசத்துக்கு துரோகம் இழைக்க திட்டமிடுவதாக எழுதப்பட்டிருந்தது. இளவரசர் அந்த ஓலையை படித்ததும் அவர் முகம் மாறியது. அவர் மார்த்தாண்டரை பார்த்தார். சேனாபதியாரே, இது உம்முடைய முத்திரைதானே? மார்த்தாண்டர் அந்த ஓலையை வாங்கி பார்த்தார். ஆம் இளவரசே, முத்திரை என்னுடையதுதான். ஆனால் உள்ளே இருக்கும் எழுத்துக்களும் செய்தியும் என்னுடையதல்ல. இது ஒரு போலியான ஓலை. இது ஆதவன் மீது சுமத்தப்படும் ஒரு பெரும் பழி என்று பதற்றத்துடன் கூறினார். ஒருவேளை நீங்கள் இருவரும் சேர்ந்தே இந்த சதியை செய்கிறீர்களோ என்றார் பரஞ்சோதியார் விஷமத்தனமாக. வாயை மூடும் என்று முழங்கினார் மார்த்தாண்டர். பொறுங்கள் என்றார் இளவரசர். அவர் ஆதவனை நோக்கினார். அவர் பார்வையில் இப்போது மரியாதை இல்லை, சந்தேகம் குடிகொண்டிருந்தது. ஆதவா, இதற்கு உன் பதில் என்ன?
இளவரசே, என் விசுவாசத்தை நான் வார்த்தைகளால் நிரூபிக்க வேண்டியதில்லை. என் செயல்களே அதற்கு சாட்சி. இது என் மீது பொறாமை கொண்டவர்கள், என் புகழை சகிக்க முடியாதவர்கள் பின்னிய சதிவலை என்றான் ஆதவன். அவன் குரல் உறுதியாக இருந்தது. அப்படியா என்றார் பரஞ்சோதியார். அப்படியானால் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறாய் என்று கூறி அவர் மற்றொரு ஓலையை நீட்டினார். இது சதியாளன் வீரசேகரனின் அறையிலிருந்து கைப்பற்றப்பட்டது. அவன் தன் தந்தைக்கு எழுதிய ஓலை. இதில் ஆதவனும் நானும் நண்பர்களாகிவிட்டோம். நாங்கள் இருவரும் சேர்ந்து சோழ தேசத்தை வீழ்த்தி கடாரத்தை சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்ளப் போகிறோம் என்று எழுதியிருக்கிறான். இது மற்றொரு அப்பட்டமான பொய். வீரசேகரனே தன் மரணத்திற்குப் பிறகும் ஆதவனை பழிவாங்கும் ஒரு பொறியை வைத்துவிட்டு சென்றிருக்கிறான். இது பொய், நம்பாதீர்கள் என்று கத்தினாள் முல்லை. ஒரு பெண்ணின் வார்த்தையை அரசவையில் சான்றாக ஏற்க முடியாது என்றார் பரஞ்சோதியார் ஏளனமாக. நிலைமை முற்றிலும் ஆதவனுக்கு எதிராக திரும்பியது. கடாரத்தின் நிதி அமைச்சர் கீர்த்திவர்மன் பரஞ்சோதியாரின் பின்னால் நின்று குரூரமாக புன்னகை செய்து கொண்டிருந்தான். இது அவர்கள் இருவரும் சேர்ந்து நடத்திய நாடகம். இளவரசர் வீரராஜேந்திரர் குழப்பத்தின் உச்சத்திலிருந்தார். ஆதவனை நம்புவதா, இல்லை இந்த ஆதாரங்களை நம்புவதா? ஆதவா என்றார் இளவரசர். அவர் குரல் கனமாக இருந்தது. உன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மிகவும் கடுமையானவை. நீ நிரபராதி என்பதை நிறுவும் வரை உனக்கு அளிக்கப்பட்ட பட்டங்கள் அனைத்தும் திரும்பப்படுகிறது. நீ சோழப்படையின் நேரடி காவலில் வைக்கப்படுவாய். இந்த வழக்கு மாமன்னர் ராஜேந்திர சோழரின் முன் தலைநகரில் விசாரிக்கப்படும். அந்த தீர்ப்பு ஆதவனின் தலையில் இடியென்று இறங்கியது. சில நிமிடங்களுக்கு முன் அவன் ஒரு வெற்றி திருமகனாக, நாயகனாக போற்றப்பட்டான். இப்போது அவன் ஒரு தேச துரோகியாக, குற்றவாளியாக அனைவர் முன்னிலையிலும் அவமானிக்கப்பட்டிருக்கிறான். சோழ வீரர்கள் தயக்கத்துடன் ஆதவனை நோக்கி வந்தனர். அவன் தன் இடுப்பிலிருந்த வாளை உருவி அவர்களிடம் கொடுத்தான். அவன் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. அவன் கடைசியாக முல்லையை பார்த்தான். அவள் கண்களில் ஆற்றாமையும் கோபமும் கண்ணீரும் ஒரு சேர இருந்தன. நான் உன்னை நம்புகிறேன் என்று அவள் பார்வை சொன்னது. ஆதவன் தன் வாழ்வில் மற்றொரு கடும் சோதனையை எதிர்கொண்டான். ஆனால் இந்த முறை அவன் தன் மதிநுட்பத்தால் வெல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவன் மீது ஆதாரங்கள் குவிக்கப்பட்டிருந்தன. சதிவலை அவனை முழுவதாக சுற்றி வளைத்திருந்தது. வெற்றி நாயகனாக பட்டம் சூட்டப்பட வேண்டியவன் அன்று ஒரு குற்றவாளியாக கைவிலங்குகளுடன் தன் சொந்த வீரர்களாலேயே சிறைப்பிடிக்கப்பட்டான். அவன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு அவன் வீரத்தின் மீது மட்டுமல்ல, அவன் காதலின் மீதும் அவன் நேர்மையின் மீதும் பூசப்பட்ட ஒரு பெரும் கறையாக இருந்தது.